அரை மணி ஆடின்னு இருப்போம், பொழுது போகணும் இல்லையோ, அதனால ஆடின்னு இருப்போம்னு ஆடத் தொடங்கி விட்டார். ஒன்றும் காசெல்லாம் வைக்கல, பணத்தை வைத்தெல்லாம் ஆடவில்லை. ஆடிண்டே இருந்தா ஒரு ஆட்டம் முடிஞ்சது, பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. ரெண்டாவது ஆட்டம் நடந்துட்டு இருக்கு, முக்காவாசி ஒருத்தர் தோக்க போறார், ஜெயிக்க போறார். ஆனா படகு வந்துடுத்து. இப்ப ஆட்டத்தை முடிக்கிற வரைக்கும் காத்துட்டு இருந்தா படகு கிளம்பி போயிடும், மறுபடியும் அரை மணி ஆடிட்டு இருக்க வேண்டியதுதான். அதனால சரின்னு ஆட்டத்தை உடனே நிறுத்தினா துண்டை உதறினார்கள், தோல்ல இட்டுக்கொண்டு ஓடத்தில் ஏறி உட்காந்து அக்கறைக்கு போயிட்டா. இதுக்கு லீலாத்யூத்தம்னு பேர். விளையாட்டுக்காக விளையாடி இருக்காளோ இல்லையோ, அதனால உடனடியா புறப்பட்டு போக முடிஞ்சுது. இதே இவ முதல் ஆட்டத்தை பணம் வச்சு ஆடி இருந்தான்னு வச்சுங்கோ, அப்ப ஒருத்தர் தோத்து இன்னொருத்தர் ஜெயிச்சிருப்பார். அப்ப தோத்தவர் பணம் ஜெயிச்சவர் இடத்துல போயிருக்கும். இப்ப அடுத்த ஆட்டம் நடக்கும், ஜெயிச்சவன் தான் திரும்ப தோக்கிற அளவுக்குமோ தோக்கிறவன் தான் திரும்ப ஜெயிக்கிற அளவுக்குமோ ஆட்டம் நிற்கவே நிற்காது. படகு வருமே தவிர இவா முக்காவாசி முடிஞ்சிருந்ததுன்னா அதென்னமா நீ எழுந்து போலாம், இழந்ததை நான் மீட்டாகணும் உட்காரு அப்படின்னு இழந்தவன் பேச போகிறான். போகிறவனோ களம்பணமும் முயற்சி எடுக்க போறான். ரெண்டு பேருக்கும் சண்டை மூண்டுடும். இவா சண்டை முடியறதுக்குள்ள படகு போயிடும். ஆக மொத்தத்தில் ஒரே விளையாட்டு தான். இந்த விளையாட்டினுடைய பலத்துல ஆசையில்லாமல் ஆடவே அவள் அது தலைப்படுத்தலே. ஆனா விளையாட்டில் ஒரு பலத்தோடு ஆசை தொடங்கினால் அது தலைப்படுத்த ஆரம்பிக்கிறது. எந்த ஒரு விளையாட்டா இருந்தாலும் அதை விளையாட்டா பாருங்கோன்னு ஏன் சொல்றோம்? அதுவும் இந்த நாள் இது ரொம்ப முக்கியமா போச்சு. எந்த விளையாட்டுன்னு ஆரம்பித்தாலும் அது வினையா இருக்கு. அதுல எத்தனையோ காசு விளையாடுறது, அதுல என்னமோ லஞ்சம் விளையாடுறதுனால் இது முன்னாடி விளையாட்டா இருந்த வரைக்கும் எல்லாரும் ரசிச்சுன்னு தான் இருந்தோம். இப்ப அந்த விளையாட்டுக்கு ஒரு பலத்தை எதிர்பார்க்கிற மூல்யம், அதுக்குன்னு ஒரு பயனை எதிர்பார்த்து பண்ணும்போது அந்த விளையாட்டே நம்மை தலைப்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சு விடுறது. அதனால நாம் ஒரு கர்மாவை செய்கிறோம்னால் அதற்கு உடனே உடனே பலம்னு எதிர்பார்க்காமல், பலனே எதிர்பார்க்க வேண்டாம்னு சொல்லலை, ஆனா அந்த பலத்தையும் பெருமாளிடத்துல விட்டுடணும்னு சொல்றோம். பெருமாளிடத்துல விட்டுடும்னா எத்தை, கர்மாவே அவனிடத்துல விட்டுடும்னு அர்த்தம் அல்ல. இந்த கர்மத்தினால ஒரு பலம் வருது. இப்ப இங்க பள்ளிக்கூடம் நடக்கிறது. இந்த பள்ளிக்கூடத்தை பல பேர் சேர்ந்து நடத்தின்னு இருக்காளோ இல்லையோ, முயற்சி எடுத்து தானே நடத்த வேண்டும். இன்னொரு இடத்துல பள்ளிக்கூடம் திறக்கிறா, இன்னும் பத்து இடத்துல பள்ளிக்கூடம் திறக்கலாம். ஏன் இதே பாரதிய வித்யை நூத்துக்கணக்கான பள்ளிக்கூடங்கள் எத்தனையோ நம்ம பாரத தேசம் முழுக்க இருக்கு. இவர்களை பார்த்து உங்களுடைய குறிக்கோள் என்ன, என்ன பலம்னால் பணம் சம்பாதிப்பதுன்னு ஒரு தாழ்ந்த பலத்தவா சொல்லிட்டால் இது வளர்ந்திருக்கவே வளர்ந்திருக்காது. ஏதான் ஒரு சண்டை வந்தே தீரும். அப்ப எது பலம்? சனாதன வித்யையை மாணாக்கர்களுக்கு சொல்லிக் கொடுக்கை பலம் அப்படின்னு உயர்ந்த நோக்கத்தை மனசுல வச்சுருக்கிற வரைக்கும் தப்பே. ஆக ஒரு தாழ்ந்த பலத்தை நினைத்து நாம் முயற்சி எடுத்தால் பாப புண்ணியங்கள் சேரும். உயர்ந்த பலத்துக்காக முயற்சி எடுத்துட்டு அந்த பலமும் என்னதல்ல அவனது அப்படின்னு நினைச்சுட்டோம்னா பாப புண்ணியங்கள் சேரவே சேராது. நாம் என்னமோ பாவமும் புண்ணியம் வந்து தானே ஆகும்னு நினைச்சுட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் வரவே வராது. நம்மால பண்ண முடியாத ஒன்ன சாஸ்திரம் முதல்ல சொல்லவே சொல்லாது. இது நன்னா நாம நம்பணும். நமக்குன்னு தான் சாஸ்திரங்கள் பெரியோர்கள்லாம் எழுதி வச்சிருக்கா. நம்மால கடைப்பிடிக்க முடியாத ஒன்ன பாரதம் ராமாயணம் சொல்லித்துன்னு வச்சுங்கோ, இது இத்தனை நாள் தேசத்தை விட்டு காணாமலே போயிருக்கும்.
அது முடியுங்கிறதுக்காகத்தான் இன்னும் உயிரோட நின்றுட்டு இருக்கு. எத்தனை பாஷைகள் காணப்படுத்து, எத்தனை இலக்கியங்கள் மண்ணோட மண்ணா படுத்து. ஆனா இன்னைக்கு இந்த பாரதமும் ராமாயணமும் இருக்குன்னு சொன்னால் மனிதனுக்கு பயன்படுறபடியால தான் இருக்கு. அதனால நாம் தான் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு கர்மாவை செய்யும் போதே அதற்குரிய தாழ்ந்த பலத்தை எதிர்பார்க்காமல் உயர்ந்த பலத்தை எதிர்பார்த்து செய்ய வேண்டும். எது உயர்ந்த பலம்னு அவரவர்களுக்கே தெரியும். ஒரு காரியத்தை செய்யறோம்னா அடிக்கடி இப்ப நாளைக்கு பலன் கிடைக்கிறதுங்கிறதுக்காக மட்டும் செய்யலாமா? நீடித்த பலனுக்காக செய்ய வேண்டும். இதைத்தான் இப்போ திருத்தராட்டனுக்கு விதுரன் எடுத்துரைத்து, அதனால் நீயாக கர்மாவை தொலைப்பதை புரிந்து கொள். நீ அகங்கார மமகாரத்தாலே கிரஸ்தனாய் புத்திர பாசத்தாலே நீடிய காலத்துக்கு நல்லது தேடாமல் குறுகிய காலத்துக்கு நல்லது தேடுகிறாய். இதனால நீயும் பாபத்தை சேர்த்துக்க போறே, உன் பிள்ளைக்கு நிறைய பாபத்தை சேர்த்து வைக்க போறே. இதை கண்ணனே தெரிவித்தான். பகவானுக்கு நிவேதனம் பண்ணப்படாத உணவை நாம சாப்பிட்டோம்னா தே தகம் புஞ்சதே பாபாக ஏபச்சந்தியாத்ம காரணாத். யார் தானே சமைத்து தானே உண்டுடுறானோ, புறத்தியாருக்கு பகிர்ந்தும் கொடுக்கறது இல்லை, பெருமாளுக்கு காட்டுறதும் இல்லை, அப்படி ஒரு உணவா இருந்தால் அவன் பாபத்தை உருண்டை உருண்டையாக விழுங்குகிறான். இது கண்ணன் சொல்லுவது. தே பதந்தியாத்ம காரணாத், தனக்குன்னு சமைத்து தானே சாப்பிட்டுட்டு அர்ஜுனா அவன் எனக்கும் கொடுக்கறது இல்லை புறத்தியாருக்கும் கொடுக்கறது இல்லை, இப்படி இருந்தா அவன் பாபத்தையே உண்ணுகிறான். ஆக இன்னென்ன செயல்கள் என்னை குறித்து செய்யப்பட்டதாக இருந்தால் அது சம்சாரத்திலேயே இருந்தாலும் அவனை தலைப்படுத்தாது. நம்மளை தலைப்படுத்தாத செயல்கள் எத்தனையோ உண்டு. அச்செயல்களை தேர்ந்தெடுத்து செய்யணும். ஹம்ச பறவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மானசரோவர் அப்படின்னுட்டு ஹிமாச்சலத்துல ஒரு தாமரை தடாகம், அப்படியே ஸ்வர்ண தடாகம், ஸ்வர்ண தாமரைகள்லாம் மொதக்குமா, அதை சுத்தி அப்படியே ஹம்ச பறவை நடந்து நடந்து வரும். அந்த ஹம்சத்துக்கு ஒரு தனி சிறப்பு. நீரையும் க்ஷீரத்தையும் பாலையும் நீரையும் சேர்த்து வைத்தால் நீரை தள்ளிட்டு பாலை மட்டும் பிரிக்கிறதுக்கு தெரியும். அதே போல லோகத்துல எத்தனை குற்றங்கள் இருந்தாலும் குற்றத்தை தள்ளிட்டு நல்லத்தை மட்டும் எடுத்துக்கிறதுக்கு நமக்கு தெரிய வேண்டும். அந்த ஹம்ச பறவை சேத்துல காலை வைக்கும். ஆனா அதுக்கு ஒரு திறன் பெருமாள் கொடுத்திருக்கார். சேத்துல கால் அழுந்தாத மேலேயே வச்சு வச்சு போடும். நம்ம யாரானு சேத்துல கால் வச்சா உடனே உள்ள போயிடுறோம் இல்லையோ, ஆனா ஹம்சத்துக்கு சேத்துக்குள்ள மடியாம காலை வைக்க தெரியுமா? அதே போல பல பெரியோர்கள், சித்தபுரியர்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் இவா இத்தனை பேர் இந்த லோகத்துல வாழ்ந்திருக்கா. நாம வாழ்ந்த அதே லோகத்துலதான் அவர்களும் வாழ்ந்திருக்கார்கள். ஆனா அவர்களை தலைப்படுத்தலையே நம்மளை தலைப்படுத்துறது என்ன, ஹம்ச பறவைக்கு சேத்துல நடக்க தெரிஞ்சாப்புல இந்த சம்சாரத்துல வாழறதுக்கு அவர்கள் தெரிஞ்சு விட்டார்கள். சம்சாரத்துலதான் இருப்பார்கள். ஆனா இந்த சேர் அவளை ஒன்னும் பண்ணவே பண்ணாது. எப்ப தெரியுமா சேரு நம்மளை படுத்தும்? நம்முடைய முழு பாரத்தோட காலை அதுல வச்சு அழுத்துற இல்லையோ, அப்பதான் சேரு உள்ள போகும். நீங்க ஒரு ஆங்கில கதை கூட படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் வந்து
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.